வழமையான கேரக்டரோட புது சீரிஸ் part1 பார்க்கலாம். ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்க அந்த பொண்ணோட அப்பா புதுசா கல்யாணம் பண்ணி கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வர வழியில இந்த பொண்ணு தட்டை நீட்டி ஏதாவது பிச்சை போடுங்கன்னு கேட்கும்போது இவனோட மனைவியும் அரிச்சின தட்டுல இருந்த சில பழங்கள் எடுத்து அந்த பொண்ணோட தட்டுல வைக்கும்போது இந்த பொண்ணோட புருஷனும் அந்த சின்ன பொண்ணோட அம்மாவை பார்த்துடுறான். பயந்து போன இந்த பொண்ணோட புருஷனும் கொஞ்சம் பணத்தை அந்த தட்டுல வச்சுட்டு அவனோட மனைவியை அங்கிருந்து சீக்கிரம் அழைச்சிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். இவங்க இப்படி பயந்து போய் ஓடுறதை பார்த்துட்டு எதுவுமே புரியாம இந்த பொண்ணு அவளோட அம்மா கிட்ட போயிடுறான். இந்த பொண்ணோட அம்மாவும் ஒரு ஆக்சிடென்ட்ல மனநல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களோட பொண்ணு தந்த பழத்தை கையில வாங்கி ஆசை ஆசையா சாப்பிடுறாங்க. கோயிலிருந்து வீட்டுக்கு போன அந்த பொண்ணோட புருஷனும் ரொம்பவே டென்ஷனா இருக்கான். ரூமுக்குள்ள காப்பி எடுத்துட்டு வந்த இவனோட மனைவியும், என்னங்க ரொம்பவே டென்ஷனா இருக்கீங்க, இந்த காப்பியை குடிங்க, நாங்க ஈவினிங் வெளியே போகணும்னு சொல்லிட்டு அவளும் அங்கிருந்து போயிடுறான். இப்படியே அந்த தெருவெல்லாம் பைத்தியமான அம்மாவும் அவங்களோட பொண்ணும் பிச்சை எடுத்துட்டு வராங்க. இப்படியே அசதியா அந்த தெரு ஓரமா அந்த பொண்ணோட அம்மா படுத்திருக்கும் போது இந்த பைத்தியமான அம்மாவோட புருஷன் முகத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு அந்த அம்மாவை மறுபடியும் கொலை பண்ண ட்ரை பண்றான். இதை பார்த்து அந்த அம்மாவோட பொண்ணும் என்னோட அம்மாவை விட்டுரு அப்படின்னு சொல்லி அவனை அடியடி நடிச்சு அங்கிருந்து துரத்தி விட்டுறான். இவர் தான் அப்பான்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. பைத்தியத்தை கொல்ல முடியாம போயிருச்சேன்னு சொல்லி இந்த பொண்ணோட அப்பாவும் அங்கிருந்து டென்ஷனா வீட்டுக்கு போயிடும். இந்த அம்மாவோட பொண்ணும் அந்த தெருவோரமா இருக்க அந்த சின்ன கடையில அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு போகும்போது எதுவுமே புரியாத இந்த அம்மாவும் அந்த ரோடை மாறும்போது அந்த கார்ல அடிபட்டுறாங்க. கார்ல இருந்து சீக்கிரமா இறங்கின அந்த பொண்ணு அந்த அம்மாவை தூக்கி விட்டுட்டு இந்த பொண்ணு அவங்களோட புருஷனை பார்த்து நீ வேணும்னு தானே அவங்க மேல கார் அடிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இந்த பொண்ணோட புருஷனும் நான் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட சொல்றான். இவன் பொய் சொல்றான்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணு அவனை விடாம கேட்கும்போது அவன் உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். பைத்தியமா இருக்க அந்த பொண்ணு முன்னாடியே இவனோட மனைவியா வாழ்ந்திருப்பான். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இவங்க லைஃபை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவனோட ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு பொண்ணை இவன் லவ் பண்ணிருப்பான். இப்படியே ஒரு நாள் அவளை மீட் பண்ணலான்னு அந்த ரோட்டோரமா நிற்கும் போது செக்கப்புக்கு போன இவனோட மனைவியும் இவனை பார்த்துடுறான். ஆபீஸ்க்கு போகாம இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது ஆபீஸ் வேலையா தான் நான் இங்க வந்திருக்கேன், நீ ரொம்ப நேரம் வெயிலெல்லாம் இருக்கக்கூடாது, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அவனோட மனைவியை அங்கிருந்து துரத்தி விடுறான். இவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் அங்க நடந்ததை மறைஞ்சிருந்து பார்த்துடுறான். பக்கத்துல வந்த அந்த பொண்ணும் யார் அவங்க, நீ ஏதோ தப்பு பண்றேன்னு அவனை பார்த்து கேட்கும்போது அது எங்க பெரியப்பா பொண்ணு தான், ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில என்னை பார்த்துட்டு போறான்னு அந்த பொண்ணு மேல சத்தியம் பண்ணி சொல்றான். அந்த பொண்ணும் அவன் சொன்னதை நம்பிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிடுறாங்க. இப்படியே இவனோட மனைவி ஷாப்பிங் போயிட்டு வர வழியில இந்த பொண்ணோட புருஷன் நீ எங்க இருக்குன்னு கேட்டு கால் பண்றான். இந்த பொண்ணு வார லொகேஷனை சொன்னதும் அவனோட கார்ல வேகமா வந்து நிறமாச கர்ப்பிணியா இருக்க அவனோட மனைவியை அந்த கார்லயே இடிச்சு தள்ளுறான். நடந்த ஆக்சிடென்ட்ல இந்த பொண்ணு பைத்தியமாகி அந்த குழந்தையை பெத்தெடுக்கிறான். நடந்த சம்பவத்தை எல்லாத்தையுமே இந்த பொண்ணு கேட்டுறான். இனிமேல் இந்த மாதிரி பாவத்தை பண்ணாதுன்னு சொல்லி அந்த அம்மாவின் பொண்ணையும் இவனோட சேர்த்து வச்சுட்டு அவ அங்கிருந்து கிளம்புறான். எதுவுமே புரியாம இந்த பொண்ணோட அம்மா இருக்கும்போது இந்த சின்ன பொண்ணுக்கு இப்பதான் எல்லா விஷயமும் புரிய வருது. ஒன்னா சேர்ற மாதிரி இந்த பொண்ணோட அப்பாவும் இந்த பொண்ணை மட்டும் அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து போயிடுறான். இதோட இந்த ஷார்ட் வீடியோ முடியுது. இதுல part 2 நாளைக்கு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.